விருதுநகர் மாவட்ட வட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் முதன்மை மாவட்ட நீதிபதி ஜெயக்குமார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி விருதுநகர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளர் மற்றும் சார்பு நீதிபதி திருமதி கவிதா அவர்கள் இன்று விருதுநகர் பேராளி ரோட்டில் அமைந்துள்ள விருதுநகர் சமூக நலத்துறையின் கீழ் இயங்கும் விருட்சம் ஒருங்கிணைந்த குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்தை பார்வையிட்டார். முதியோர்களுக்கான சட்டத்திட்டங்கள் சீவனாம்சம் பற்றி பேசி அங்கிருந்தவர்களுக்கு புரியும்படி எடுத்துரைத்தார். மேலும் பாசத்தையும் பணத்தையும் கல்வியையும் சொத்துகளையும் அள்ளி கொடுத்த தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து மனதை நோகடிப்பது வருத்தமளிக்கிறது என்றார். இந்த நிகழ்வில் வயதான செவிலியர் ஒருவர் பாடலுக்கு சந்தோஷமாக நடனமாடியது பார்ப்பவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. நடனமாடி முடிந்தவுடன் நீதிபதியிடம் பெற்ற பிள்ளைகளை நினைத்து கண்ணீர் விட்டு அழுதது அனைவரின் இதயத்தையும் கனமாக்கியது. இந்த நிகழ்வில் முதியோர் இல்ல இயக்குனர் விஜயா, சமூக நலத்துறை நீதிமன்ற இல்ல ஊழியர்கள் ஆகியோர் முதியவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
NGO
NGO. சரி. ஒரு நாள் ஃபுட்டு அப்படின்னா என்ன கொடுக்குறாங்க? ஒரு இப்போ இவ்வளோ பேருக்கு ஒரு ஃபுட்டு, ஒரு ஒன் டைம் ஃபுட்டு அப்படின்னா என்ன காஸ்ட் ரிசீவ் பண்ணுறீங்க?
காஸ்ட்டு வந்து அவங்க கொடுக்குற காசுக்குள்ளே பண்ண முடியாது மேடம்.
பண்ண முடியாது.
நம்ம எக்ஸ்ட்ரா தான் கொடுக்கறது
எக்ஸ்ட்ரா பண்ணிருக்கீங்க. சரி. இப்போ மகன், மகள், உறவினருங்க இவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்களா?
இல்லைம்மா, யாருமே வரமாட்டாங்க.
ஆ ஆ
மக தான் வரும். ஒரு மக இருக்காங்க, அவங்க தான் பார்ப்பாங்க.
பார்க்குறாங்க. வந்து வந்து பார்க்குறாங்களா?
ஆ, பார்ப்பாங்க.
பார்க்குறாங்க. வீட்டுக்கெல்லாம் போறீங்களா?
இல்லை.
போகல. இது இங்க வந்ததுக்கு பின்னாடி வீட்டுக்கே போகல.
ஒருக்கா போனேம்மா, பால் காய்ச்ச.
பால் காய்க்கிறதுக்கு கூப்பிட்டு போனாங்க வீட்டுக்கு. கூட்டிட்டு போயிட்டு இதை கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. எல்லாருமே குடும்பத்தோடு இருக்கணும்னு தானே நாம விருப்பப்படுவோம்.
ஆமாம்.
ஆ? குடும்பத்தோடு இருக்கணும் தானே, இல்லையா? வேண்டாமா?
நீங்க சொல்லுங்க.
ம் ம்
இவங்க யாரும் இல்லை மேடம், ஹஸ்பண்ட் இல்லை, குழந்தை இல்லை.
ம் ம்
அது மாதிரி இந்த அங்கே உட்காந்துருக்கிறவருக்கு மேரேஜே நடக்கலை.
ம்
அது மாதிரி அவர் ஒய்ஃபு அவர் இது பண்ணிட்டாரு. அவருக்கு மேரேஜ் இல்லை, குழந்தைங்க இல்லை.
ம்.
இந்த மாதிரி
எங்க இதுல இருக்கிறவங்க யாரும் ஒர்க் பண்ணிட்டு காலையில போயிட்டு சாயங்காலம் வந்து அந்த மாதிரி யாரும் இருக்கிறாங்களா?
அப்படி யாரும் இல்லை மேடம்.
இல்ல. சரி, அவங்களுக்கு அவங்களுக்குரிய பாட்டு என்ன பாட்டுன்னு போடுறாங்க.
அந்த போட்டு விடுதுங்க.
சரி, அதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. ஆ, அவங்களுக்கு யாரும் இருக்கிறாங்க?
பையன் இருக்காங்க மேடம்.
வந்து பாக்குறாங்களா?
ஆ, பார்ப்பாங்க.
எப்படி இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்றாங்களா?
அவங்களா ப்ராக்டிஸ் பண்ணி ஆடினாங்க மேடம்.
ஆமாங்களா?
மினிஸ்டர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு மேக்கப் போட்டு சொன்னாங்க.
முருகன் இங்கிட்டு இருந்து எடுங்க. என்ன
என்னாச்சு?
ஆ?
இந்த லோட் ஆயிடுச்சு.
லோடு லோடு பஃபர் ஆகுது.
போட்டாங்க.
ம் ம். கணேச
அதை எப்படி பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
எல்லாருமே யோகா பண்றாங்களா?
பண்றாங்க. உட்காந்துக்கிட்டே அவங்களால முடிய கை கால் அந்த
உட்காந்துட்டு. ஆ, சரி சரி. ஆ, சின்ன சின்ன விஷயங்கள்.
அந்த அம்மா தான் மினிஸ்டர் சூப்பராக.